இரண்டாவதாக, நாம் இப்பொழுது தில்காதா மாதத்திலே இருக்கின்றோம். அல்லாஹினால் புகழப்பட்ட மாதங்கள் நான்கு இருக்கின்றது. முஹர்ரம் மாதம், ரஜபுடைய மாதம், தில்காதா, தில்ஹஜ்ஜுடைய மாதம். இந்த நான்கு மாதங்களிலும் செய்யப்படக்கூடிய வணக்கங்களுக்கு, இபாதத்துக்களுக்கு அல்லாஹ் அதிகமான நன்மைகளை கொடுக்கின்றான். இந்த மாதத்தை நாங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும். எவ்வாறு? பூஜோடிச்சு, லைட் போட்டு, புத்தாடை அணிந்து கொண்டு, நல்ல முறையில் சாப்பிட்டு கொண்டு அப்படியான இல்லை. இந்த மாதங்களில் பாவமான காரியங்களை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதிகமான நன்மைகளை செய்ய வேண்டும். இப்படி ஒரு மாதம் இருக்கின்றது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த மாதத்திலே சிறிய தவறுகள் கூட செய்யாமல் எம்மை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் நாம் இப்பொழுது இருக்கின்ற மாதம் தில்காதாவுடைய மாதம். தில்காதா என்பது ஹஜ்ஜிக்கு முன்னால் உள்ள மாதம். இந்த மாதத்துடைய கடைசி கட்டத்திலே நாங்கள் இருக்கின்றோம். இந்த மாதத்திலே நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? மேலதிகமான அமல்கள் செய்யாவிட்டாலும் இந்த மாதத்திலே நாங்கள் செய்ய வேண்டியது சரியான முறையில் ஐந்து நேர தொழுகையிலேயும் ஜமாத்தோடு அவ்வல் ஜமாத்தோடு தொழுவது, முன்பின் சுன்னத்துக்குள் தொழுவது, மேலதிக தஹஜ்ஜுடைய வித்ருடைய தொழுகையை தொழுவது, தொழுகைக்கு பிறகு ஓத வேண்டிய ஔராதுகளை ஓதுவது, அதிகமான பள்ளிவாசல்ல இருப்பது, அதே போன்று தான தர்மங்களை செய்வது, பெரிதாக செய்யாவிட்டாலும் சதக்காக்களை தான தர்மங்களை செய்வது, நோயாளிகளை பார்வையிடுவது, எல்லோரையும் கண்டு சலாம் சொல்வது, புன்முறுவலோடு பார்ப்பது, இப்படி ஒரு முஸ்லிமுக்கு இருக்கக்கூடிய பண்புகள், அமல்கள் கலந்த அந்த பண்புகளை நாங்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தில்ஹஜ்ஜுடைய மாதம் வந்துவிட்டால் பல அமல்கள் அதில் இருக்கின்றது. பிறை ஒன்றிலே இருந்து பிற பத்து வரைக்கும் ரமதானுடைய கடைசி பத்தை போன்று இந்த பகலுடைய பகல் பத்தும் சிறப்பாக இருக்கின்றது. தில் ஹஜ் ஒன்றிலிருந்து தில் ஹஜ் வரைக்கும் இல்ல பத்து அந்த பகல்களும் சிறப்பாக இருக்கின்றது. அந்த நாளையிலே நாங்கள் நோன்பு பிடிக்கலாம், அமளிபாதத்துக்கள் செய்யலாம், உதுஹியாவுக்காக வேண்டி நாங்கள் நிய்யத்து வைக்கலாம், அதற்காக நாங்கள் ஏற்பாடு செய்யலாம், அரஃபாவுடைய நோன்பு நோட்கலாம், ஈதுல் ஃபித்ருடைய இபாதத் இருக்கின்றது, ஐயாமுல் தஷ்ரிக்குடைய பிறை பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு நாட்களுடைய இபாதத்துக்கள் இருக்கின்றது. இவைகளெல்லாம் தெரிந்தவர்களில் அறிந்து புரிந்து அந்த நாட்களை அல்லாஹ்வுக்கு பொருத்தமுள்ள நாட்களாக நாங்கள் ஆக்குவதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும்.
அன்புள்ள சகோதரர்களே, எல்லா அமல்களும் அந்தந்த நேரத்தில் செய்யக்கூடிய அமல்கள். இதிலே உதுஹையா என்று சொல்லக்கூடிய அமல் நாங்கள் நேர காலத்தோடு ஆரம்பம் செய்ய வேண்டும். நேர காலத்தோடு அதுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். அது உடல் ரீதியாக, பணம் ரீதியாக, அரச ரீதியான அங்கீகாரங்கள் எல்லாம் பெற வேண்டி இருப்பதனால் அதனை நாங்கள் நேர காலத்தோடு நாங்கள் செய்ய வேண்டும். உதுஹையா என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து காட்டிய, எமக்கு செய்ய சொன்ன சுன்னா முஅக்கதா, முக்கியமான ஒரு சுன்னத்தாக இருக்கின்றது. இது எப்போ ஒரு வருஷத்தில் ஒருக்கா வருகின்றது. இதை நாங்கள் எப்படியாவது நாங்கள் செய்ய பார்க்கணும். யாரோ செய்வார்கள், எங்களுக்கு ஒரு பார்சல் கிடைக்கும் என்று நாங்கள் நினைக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய கட்டளை, நபிகளாருடைய வழிமுறை, இந்த வழிமுறை அவர்கள் சொன்ன பிரகாரம் நாங்கள் செய்ய வேண்டும். ஹிஜ்ரி ரெண்டிலே இது கடமையாக்கப்படுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியும் செய்தும் காட்டிய ஒரு அமல். மூமினான முஸ்லிமானவர்களுக்கெல்லாம் இதை செய்யுமாறும் ஆர்வப்படுத்தியிருக்கிறார்கள். இது யார் யாருக்கு செய்யலாம் என்று சொன்னால், ஈதுடைய நாள், ஹஜ்ஜி பெருநாள் ஈதுடைய நாளிலும் அந்த ஐயாமு தஷ்ரிக்குரிய மூன்று நாளிலும் உண்ணுவதற்கும் பருகுவதற்கும் இருப்பதற்கும் இடம் இருந்தால், அவ்வளவும் இருந்தால் போதும், அவருக்கு செய்யலாம். நாங்கள் நினைக்கிறோம் குர்பான் கொடுக்கிறண்டா அது பெரிய ஹாஜியார்மார் கொடுக்கணும், வசதிக்காராக்கள் கொடுக்கணும், முப்பது நாற்பது ஏக்கர் வயல் செய்கிறாக்கள், ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு மேல சம்பளம் எடுக்கிறாக்கள், அவங்க தான் கொடுக்க நாங்கள் நினைக்கிறோம். அப்படி அல்ல. பெருநாள் அன்றும் அந்த ஐயாம தஷ்ரீக்குரிய நாட்களில் வாழ்வதற்குரிய வாழ்வாதாரம் இருந்தால், அதைவிட மேலதிகமாக இருந்தால், அப்ப நாங்கள் எல்லோரும் அந்த சுண்ணாவை ஹயாத்தாக்குவோம். சில சுன்னத்துக்கள் வருஷத்துக்கு ஒருக்கா தான் வரும், அதை நாங்கள் செய்யணும், விடக்கூடாது. ஒரு ஆஷூரா நோன்பு வருஷத்துக்கு ஒருக்கா, அரஃபாவுடைய நோன்பு வருஷத்துக்கு ஒருக்கா, இதை நம்ம ஏன் விடணும்? இதை விடக்கூடாது. எதிர்வரக்கூடிய வருடத்தில் நாங்கள் ஹயாத்தோடு இருப்போமா இல்லை என்று எமக்கு சொல்ல முடியாது. அதனால் அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, இது ஒரு சுன்னத்தை முவக்கதாவை நாங்கள் செய்ய வேண்டும். இந்த கிராமத்திலே அறுநூறு அறுநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட குடும்பம் வாழுகின்னு சொன்னால் அறுநூத்தி ஐம்பது பங்கு சேர்ந்தாலும் கூட தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டுக்கு மேல மாடுகள் சேர்ந்துடும். எவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த சுன்னத் இஹ்யாவுல் சுன்னத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இந்த மார்க்கத்தை மில்லத்தை இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சுன்னாவை என்னுடைய உம்மத்துக்கும் நான் அனுமதி வழங்கியிருக்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். இப்ராஹிம் நபியுடைய தியாகத்தை முன்கொண்டு வரப்பட்ட ஒரு இபாதத்தாக இருக்கின்றது. இதை செய்வதனூடாக அல்லாஹுடைய நெருக்கம் நமக்கு ஏற்படுகின்றது. லா யனாலுல்லாஹ லுஹூமஹா வலா திமாஉஹா வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும். இந்த விஷயத்தை நாங்கள் செய்வதனூடாக நாங்கள் அந்த இறைச்சிகளை பெற்றுக்கொள்வதோ அதனுடைய இரத்தத்தை அடைந்து கொள்வதோ அதுவல்ல நமது நோக்கம். இதை செய்வதனூடாக அல்லாஹுடைய தக்பீர், அல்லாஹ்வை அஞ்சக்கூடியது, அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றுகிற யா அல்லாஹ் என்று அல்லாஹு அக்பர் என்று சொல்லி அந்த அச்சத்தோடு நம்ம செய்யக்கூடியதா இருக்கும். அப்படி செய்யும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதற்கான கூலி என்ன என்று சொன்னால், மா அமில ஆதம் மின் அமலி யௌமின் நஹரி அஹப் இலல்லாஹ் மின் இஹ்ராக்கித் தம். இந்த ஐயாமு தஷ்ரீக்குடைய நாளையிலே, ஈதுடைய நாளையிலே செய்யப்படக்கூடிய இந்த இந்த அமல் இருக்கின்றதே, இந்த அல்லாஹு அக்பர் என்று சொல்லி இந்த உதுகையாக கொடுக்கும் பொழுது அதனுடைய முதலாவது இரத்தம் கீழே விழுவதற்கு முன்னாடி அந்த மனிதனுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். சுபஹானல்லாஹ். நாங்கள் பல வருடங்களாக எத்தனையோ பாவங்கள் எங்களிடத்தில் இருக்கும். மனிதன் என்றால் பாவம் நடந்துதான் ஆகும், பாவம் நடக்காமல் இருக்காது. அப்ப அப்படியான பாவங்களை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கிறான். எதனால்? இந்த உதுகையாவை கொடுப்பதனால். எனவே அல்லாஹ் பக்கம் நெருங்குவதற்காக எத்தனை வழிகாட்டல்கள் இருந்தாலும் அதன் பக்கம் நாங்கள் செல்ல வேண்டும். இந்த உதுகையா கொடுப்பதனூடாக எத்தனை ஏழை எளியோருடைய முகங்கள் சிரிக்கின்றன, சந்தோஷப்படுகின்றன, ஆசைப்படுகின்றன. அவருடைய உள்ளங்களை மகிழ்விப்பது நம்முடைய வெற்றிக்குரிய அடையாளம். வஃஅலுல் கைர லஅல்லக்கும் துஃப்லிஹூன். நீங்கள் நல்லதை செய்யுங்கள், வெற்றி அடைவீர்கள் என்று அல்லாஹ்வுடைய வசனம் தெளிவாக காட்டுகின்றது. எனவே நாம் செய்கின்ற இபாதத்துக்களே மிக சிறப்பான ஒரு இபாதத் என்று சொன்னால், ஒரு மூமினுடைய உள்ளத்திலே சந்தோஷத்தை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். என் மூலமாக ஒருவருக்கு உதவிக்கரம் நீட்டுகின்றோம், உதவி செய்கின்றோம், ஒத்தாசை செய்கின்றோம், ஏதோ ஒரு வகையில் அந்த மூமினுடைய உள்ளம் சந்தோஷப்படுகின்ற சொன்னால் அதுதான் எல்லா அமல்களையும் விட மேலானதாக இருக்கின்றது. எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, இதிலே நீங்கள் கூட்டு சேருங்கள். உதுஹியா என்று சொல்லக்கூடிய ஒரு அமல் நமக்கு ஒரு முன்மாதிரியான அமல், மாற்று மதத்தவர்களுக்கு கூட ஒரு முன்மாதிரி ஒரு அமலாக இருக்கின்றது. ஒட்டுமொத்த சமூகத்தையும் ஒன்றுபட வைக்கக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை ஏற்படுத்துகின்றது. அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கின்றான். தனித்தனியே பிரிந்து போகாமல் நம்முடைய சமூகம் இன்னைக்கு சின்ன பின்னமாகுவதற்கு காரணம் அடிப்படை பிரிவினைதான். ஒரு சின்ன விஷயத்துக்காக பிரிந்து கொள்வது, ஒரு சாதாரண ஒரு செயலுக்காக பிரிந்து கொள்வது, ஒரு பள்ளியாக, ஒரு தெருவாக, ஒரு ஊராக, ஒரு ஜமாத்தாக, ஒரு குடும்பமாக எல்லாம் சின்ன சின்ன விஷயங்களுக்காக பிரிந்து இன்றைக்கு உலகத்திலே சிதைக்கப்பட்ட சமூகமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. அன்புள்ள சகோதரர்களே, தன்னுடைய பக்கத்து வீட்டிலே ஏழ்மை உள்ளவனாக, வறுமை உள்ளவனாக, நோயாளியாக, தன்னுடைய உறவாக பல சிரமங்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பலஸ்தீனில் உள்ள முஸ்லீம்களுக்காக நாங்கள் துவா செய்கின்றோம், ஈராக்கில் துவா செய்கின்றோம், காஷ்மீருக்கு துவா செய்கின்றோம். தன்னுடைய ஊரில், தன்னுடைய கிராமத்தில் தன்னுடைய உறவினர்கள் எத்தனை அவதிப்படுகிறார்கள், அதை பத்தி கவலை இல்லை. இது ஒரு இஸ்லா மூமினுடைய அடையாளம் கிடையாது, ஒரு முஸ்லிமுடைய அடையாளம் கிடையாது. எனவே நாங்கள் இப்படியான அமளிபாதத்துக்கள் மூலமாக ஒன்றுபட வேண்டும், சமூகம் ஒன்றுபட வேண்டும், குடும்பங்கள் ஒன்றுபட வேண்டும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு குரோதம் காட்டக்கூடாது. யாராவது ஒரு தவறு செய்தால் அதை நாங்கள் சுட்டி காட்டுவோம், விழிப்புணர்வு படுத்துவோம், முடியவில்லைனால் ஒதுங்கியிருப்போம். அந்த தவறுக்கு அவர் தான் அல்லாட்ட பதில் சொல்ல போறார். நாம ஏன் கோவப்படணும், நாம ஏன் சண்டை பிடிக்கணும், நாம ஏன் வெறுக்கணும்? அவருடைய கபூர்ல கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்ல போறல, அவர் தான் பதில் சொல்ல போறார். மார்க்கம் அழகானது, இனிமையானது, சுவையானது, லேசானது. நாங்கள் கஷ்டப்பட்டு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. முறையாக புரியாத காரணமாகத்தான் நாங்கள் சிரமப்பட்டு கொண்டிருக்கின்றோம். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உதஹியாவுடைய விஷயத்திலே ஒன்று சேர்ந்து ஏனைய கிராமங்களுக்கு முன்மாதிரியான ஒரு செயல் திட்டத்தை செய்வோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுக்கு மற்ற ஒற்றுமையும் தேசபக்தியை உண்டாக்குவாயாக, எங்களுக்கு நாளை மறுமையிலே சொர்க்கத்தை வழங்குவாயாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வபஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்தி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். قال النبي صلى الله عليه وسلم: يا أيها الناس ألا إن ربكم واحد، إن آباءكم واحد، ألا لا فضل لعربي على عجمي ولا لأجمي على العربي ولا لأحمر على الأسود ولا لأسود على الأحمر إلا بالتقوى. بارك الله بارك الله لنا ولكم ولجميع المسلمين والمؤمنين أجمعين، واستغفروا إنه هو الغفور الرحيم. اللهم اغفر. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله.
أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. اللهم صل على محمد عبدك ورسولك، وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات، وبارك على محمد وأزواجه وذريته. قال النبي صلى الله عليه وسلم: أرحم أمتي أبو بكر، وأشدهم في أمر الله عمر، وأصدقهم حياء عثمان، وأقضاهم علي، وفاطمة سيدة نساء أهل الجنة، الحسن والحسين سيدا شباب أهل الجنة، وحمزة أسد الله وأسد رسوله رضي الله عنه أجمعين. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات برحمتك يا أرحم الراحمين. إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون.